ஒன்று மகளுக்கு ஒன்று மகனுக்கு கட்டினது.
ஆ ரைட். மொத்தம் அந்த வீடுமா?
இந்த இதுக்கு பின்னால் இருக்கு அந்த வீடு. ஓ, அது எல்லாமே தேக்கு, சுவாமியாரே தவிர மிச்சம் எல்லாமே தேக்குலாம் செய்கிறோம்.
நாங்கள் வந்து கிச்சனுக்கும் மற்ற பார்த்தீங்கன்னா வாஷ் ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபில்டர் வாட்டர் யூஸ் பண்ணுறது நல்லா.
ஓ, யூஸ் பண்ணுறது எல்லாம் என்ன பிரச்சனை, கிளைண்ட்டுன்ற விருப்பம் தானே. நாங்கள் அதில் வந்து அடிஷனல் கோஸ்ட்.
ஓ அது சரியா.
இப்போ சுவாமி கபடை செய்து செய்திருக்கிறோம். இது வந்து ஃபுல்லாக அலுமினியத்தில் செய்திருக்கிறோம்.
அலுமினியம்
அலுமினியத்தில், அதாவது மர கலரில் அலுமினியத்தில் செய்கிறோம். வேண்டாம், கிளைண்டோட விருப்பம் தானே. இது காட்டினதில் இந்த படி கீழே இருக்கிற ஏரியாவை கபடாக செய்திருக்கிறோம். சாமான் திங்ஸ் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி, அதை வேஸ்ட் பண்ணாமல் திங்ஸ் வைக்கக்கூடிய மாதிரி செய்கிறோம். எங்களோட கதைக்கிற கிளைண்ட்டும் பிரச்சனை இல்லை, டைம் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வீடு பர்ஃபெக்டாக ஸ்ட்ராங்காகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கணும்னு தான் அவங்களோட விருப்பம். அப்போ அதனால் நாங்கள் டைமை முதல்ல சொல்லிடுவோம்,
அதாவது மேலே ஹோலில் நின்று கீழே என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்துக்கொள்ள முடியுமா. இது மாதிரி இங்கே தான் வந்து அந்த இந்த வீட்டுக்கான கேமரா பூட்டினா ரெக்கார்ட் பண்ணக்கூடிய மாதிரி வயர் எல்லாம் வந்து இந்த கேபினுக்குள்ளே இருக்குது.
ஆ எல்லா ரூமுக்குமே ஹொமனா ஒரு பா வாஷ் ரூம் உண்டு அதில் இருக்குது.
மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து கொமனாக ஒரு வாஷ் ரூம் இருக்குது.
இதெல்லாம் டைல்ஸ் தானா இல்லை கல்?
ஓ, டைல்ஸ்.
ஆ டைல்ஸ் தான். நான் கொஞ்சம் அந்த ஒரிஜினல் ஸ்டோன் மாதிரி இருக்கு. என்ன பல்கனி ஏரியாவில் இந்த ஏறி இந்தியாவில் வந்தோம்னா இதில் ஒரு சின்ன ஆ ஆ இந்த ஏணி இதில் இதில் ஏறி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மேலே போய் க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு வசதி ஒன்று செஞ்சுருக்கோம்.
ஓ, ஸ்டோன் மாதிரியான டைல்ஸ். சின்ன பால்கனி இருக்குது. இதான் அந்த மேலே போகிறதுக்கான ஏணி இருக்குது. க்ளீன் பண்ண வேண்டிய.
இதில் இருந்து நான் ஹோல்ட சென்டரில் வந்து ஸ்டெப்ஸ் வச்சிருக்கேன் மேலே போகிறதுக்கு. என்ன வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் துன்னால பகுதியில் தான் நிற்கிறோம். இங்கே நாங்கள் ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட யூடியூப்பில் வந்து இதுவரை காலமுமே நாங்கள் ஹோம் டூர் போட்டதில்லை. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் டூர் ஒன்று போட போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் துன்னாலையில் பல கோடி செலவில் கட்டப்பட்ட ஒரு வீடை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கான வீடு, மற்றது பார்த்தீங்கன்னா நல்ல செலவு செய்து கட்டப்பட்ட வீடு. அவ்வளவு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான வீடை தான் இன்றைக்கு ஹோம் டூராக காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்ச அண்ணாவோட நிற்கிறோம். அண்ணா உங்களோட பேர் என்னென்னா?
என் பேர் சிவபிரகாசன் துசிதன்.
சுசிதரன். உங்களோட தானே அந்த கம்பெனியை வந்து உங்களோட தானே?
ஆமாம்,
ஆ ரைட் ரைட். இப்போ இந்த வீடு வந்து எப்போ கட்ட ஆரம்பிச்சது அண்ணா நீங்கள் வந்து?
இந்த வீடு நாங்கள் கட்ட துவங்கின வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கட்ட துவங்கினாங்க.
ஆ
கட்ட துவங்கி நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் முடித்தது. அது கிளைண்ட் வந்து ஒவ்வொரு டைம் நிப்பாட்டி நிப்பாட்டி செய்ய சொன்னபடியா அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணுறபடியாக கொஞ்சம் அவங்களுக்கு டைமும் பிரச்சனை இல்லை.
ஆ
எங்களுக்கு உடனே அவசரம் இல்லை அவசரம்னு சொல்லாதபடியாக நாங்கள் கொஞ்சம் ஆறுதலாக செய்தது. மற்றது வந்து இந்த வீடு வந்து ஃபஸ்ட்டு வந்து டிசைன் பண்ணது ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டுக்கு தான் டிசைன் பண்ணாங்க. அதாவது வந்து ஒரு ஃப்ளோர், மற்ற மேலே இல்லையாண்டு. அப்போ அந்த ஒரு ஃப்ளோருக்கு டிசைன் பண்ணதால் நாங்கள் அந்த வேலையை கொண்டு போய் கொண்டு கேட்க அப்புறம் கிளைண்ட்டின் விருப்பம் மேலேயும் ஃபுல்லாக காட்டி முடிப்போம்ண்டு. அப்போ அதனால் நாங்கள் அதை டிசைனருக்கு இடைநிறுத்தம் செய்து வேலையை ஸ்டாப் பண்ணி திருப்பி எங்களோட டிசைனை திருப்பி ஒருக்கா டிசைன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாலும் கொஞ்சம் டைம் எடுத்தது.
இப்போ நார்மலாக வந்தோன்னா இது இப்போ கட்டி முடிக்கிறேன்டா, இதுதான் டிசைனுண்டு ஆரம்பித்து நாங்கள் கட்டி முடிக்கிறேன்டா இவ்வளோ எத்தனை?
எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு one year time, one year அல்லது ஒன் அண்ட் ஹாஃப் இயர் எடுக்கிறோம். நாங்கள் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட நாங்கள் அக்ரிமெண்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒன் இயர் அல்லது ஒன் இயர் குறைய போடுறது இல்லை. என்னடா நாங்கள் வந்து இப்போ எங்களை கம்பெனிக்கண்டு ஒர்க்கர்ஸை வச்சுக்கிறோம். அதாவது வந்து எங்களோட ஒர்க்கர்ஸ் வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒர்க்கர்ஸ் வச்சுக்கிட்டியா நாங்கள் அவங்கள எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சுக்கிறோம். எங்களோட ட்ரைனிங்கில் இருக்காங்க. அப்போ நாங்கள் புது புதுசு புதுசாக வேலைக்கு ஆட்கள் எடுக்கும்போது அவங்களுக்கு நாங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி வேலை செய்கிறது கொஞ்சம் எங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ எங்கள்கிட்ட நிரந்தரமாகவே நிற்கிற ஆட்களை கொண்டு செய்ய எங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். அப்போ நாங்களும் வந்து கிளைண்ட்டு சொல்கிறேன்டா உங்களுக்கு வேலை வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், மற்றது ஸ்ட்ராங்காக இருக்கணும், நாங்களும் வந்து கொஞ்சம் டைம் அதில் நின்று சைட்டை பார்க்கணும். அப்போ அதனால் எங்களுக்கு கொஞ்சம் டைம் இருந்தேன்டா நாங்கள் கொஞ்சம் இன்னும் உங்களுக்கு இன்னும் ஹாப்பியாக தர்ற மாதிரி ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்க மாட்டோம். அதை வந்து ஃபினிஷ் பண்ணி தரதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்க முடியாது. எங்களோட கேட்குற கிளைண்ட்டும் பிரச்சனை இல்லை, டைம் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வீடு பர்ஃபெக்டாக ஸ்ட்ராங்காகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கணும்னு தான் அவங்களோட விருப்பம். அப்போ அதனால் நாங்கள் டைமை முதல்ல சொல்லிடுவோம், கொஞ்சம் லேட் டைம் எடுப்போம்ட்டு. எங்களுக்கு ஏன்டா எங்களுக்கு போய்க்கொண்டிருக்க ப்ராஜெக்டை நாங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம் தானே. அப்போ அதுலேருந்து கண்டினியூ பண்ணக்கூடிய மாதிரி நாங்கள் டைமை கேட்டு காய்ச்சி செய்வோம்.
சரி, இப்படியே வந்து நாங்கள் வந்து இப்போ உள்ளே போய் ஹோம் டூரை பார்ப்போம். உள்ளே எப்படி இருக்குன்றதை நாங்கள் இப்போ பார்ப்போம். ஓகே, இப்போ உள்ளே போவோம்.
ஓகே, இது
அதாவது நாங்கள் உள்ளே வர முதலே பார்த்தீங்கன்னா வெளியில் முத்தம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கல் பதிச்சு ஒரு அழகான த்ரீ டி டிசைன்லேயே கொடுத்துருக்கணும். என்னென்ன அப்படியே நாங்கள் வந்து இப்போ இதெல்லாம் என்ன மாதிரி நான் பெயிண்டில் செய்கிற பெயிண்ட் பண்ணுறதா?
இது பெயிண்ட் பண்ணிக்கிறோம்.
பெயிண்ட் எல்லாம் நீங்களே பெயிண்டர் எல்லாம் நீங்களே வச்சு செய்கிறதா?
ஓ முழுக்க கம்ப்ளீட். அதாவது வந்து வீடு ஸ்டார்ட் பண்ண ட்ரோயிங்லேருந்து படம் கீறதுலேருந்து அதுக்கு அப்ரூவலுக்கு கொண்டு ட்ரோயிங் கொடுக்குறதுலேருந்து மற்ற வீடை டிசைன் பண்ணி അതിൻ്റെ கோஸ்ட் எல்லாம் நாங்களே பார்த்து மேசன் ஒர்க்லேருந்து எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே நாங்களே செய்து கொடுப்போம்.
எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஆ ரைட்
இப்போ சில கிளைண்ட் வந்து ஃபோனில் இருக்கிறவங்க கிளைண்ட் வந்து ஃபர்னிச்சர்ஸ் கூட அரேஞ்ச் பண்ணி போட்டு தர சொல்லி சொல்லுவாங்க.
ஆ
ஸோ அது கூட நாங்கள் செய்து கொடுப்போம். அது கிளைண்ட்டோட கழிச்சிட்டு அவங்களோட ஃபர்னிச்சர்ஸ் நாங்கள் கொட்டேஷன் அனுப்புவோம், உள்ள சாம்பிள்ஸ் அனுப்பி அவங்கள ஓகேண்டா சாட்டிஸ்ஃபைண்டா நாங்கள் அதை வேண்டி அவங்களுக்கு அதையும் வந்து செட் பண்ணி கொடுத்து கொடுத்துருக்கோம்.
பண்ணி செட் பண்ணி அப்ரூவல் எல்லாம் நீங்களே எடுத்து கொடுப்பீங்களா?
ஓ அப்ரூவல் வந்து நாங்களே ரோயிங் எல்லாமே கீறி நாங்கள் கிளைண்ட்டை கொடுத்து அதை எடுத்து எடுத்துக்கொள்வோம்.
வீடு ரைட், ஓகே. இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க என்ன
ஓ இது வந்து இந்த வீட்டுடைய முன் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் உள்ள ஒரு ஓப்பன் போர்ச் உண்டு. இது வந்து சைஸ் வந்து நாங்கள் வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸில் போட்டிருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க் இருக்குது. இந்த கார் பார்க் சைஸ் வந்து பதினாலுக்கு பன்னெண்டு சைஸில் இருக்குது. நாங்கள் இது என்னத்துக்கு இப்படி நீங்கள் வேறு வேறு இடத்துல பார்த்த விட நாங்கள் வந்து இந்த ஏரியா வந்து ரோப்பிங் வந்து எல்லாம் குறைவாக வச்சுக்கிறோம். வேண்டாம், ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஃபங்க்ஷன் செய்யும்போது இந்த ரெண்டு ஹோலையும் வந்து நாங்கள் ஒரு ஹோலாகவே யூஸ் பண்ணலாம்.
ஆ
வெஹிக்கிள் இல்லைண்டா நீங்கள் இந்த ரெண்டு ஹோலையும் சேர்த்து ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் டைமில் ஒரு ஹோலாக யூஸ் பண்ணலாம். ஸோ நாங்கள் அதை மென்ஷன் பண்ணி தான் கூடுதலாக எல்லாம் நாங்கள் செய்கிற ஆல்மோஸ்ட் வீடில் அந்த கார் பார்க் வந்து தனியாக செப்பரேட்டாக கொண்டே கட்டினது இல்லைண்டா.
பண்ணலாமா?
இப்போதைய சுச்சுவேஷனில் வந்து கொஸ்ட்டு கொஸ்ட்டுக்காக பார்த்து நாங்கள் இடங்களை வேஸ்ட் பண்ணிடலாது. ஸோ இருக்கிற லேண்டுக்குள்ள அளவான பட்ஜெட்டில் வீடும் கட்டணும். அதே மாதிரி இருக்கிற இடம் வந்து எங்களுக்கு ரெண்டு மூணு விதமாக யூஸ் ஆகணும். ஒரு தனியாக ஒரு கார் பார்க்கணும், தனியாக அடைச்சி கட்டி நாங்கள் அதை அது கிளைண்ட்டோட விருப்பம் இருந்தால் நாங்கள் அதை எங்களுக்கு க்ளோஸ் பண்ணி தான் வேணும்னா நாங்கள் அதை அப்படி செய்து கொடுப்போம், பிரச்சனை இல்லை. இது வந்து கிளைண்ட் கட்டுறது பிரச்சனை இல்லை. எங்களுக்கு ஒரு கார் வரக்கூடிய மாதிரி ஒரு வெஹிக்கிள் விடுறதுக்கு ஒரு ஏரியா இருந்தால் சரி. அப்போ நாங்கள் அந்த கிளைண்ட்டுக்கு இதை படத்தை கீறி காட்டினாங்க, இப்படி செய்தால் ஃபியூச்சர் உங்களுக்கு பாவிக்க இப்படி ரெண்டு விஷயம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும், ஒரு ஹோலாக யூஸ் பண்ணக்கூடிய இருக்குமெண்டு.
ஹோல் மாதிரி அட்டாச் பண்ணியிருக்கேன்.
ஸோ அதை கிளைண்ட்டுக்கும் அது ஓகே சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே டிசைன் பண்ணிக்கிறோம்.
ரைட், அப்படியே வந்து நாங்கள் இப்போ உள்ளே போவோம். உள்ளே போகிறதுக்கு முதல் மெயின் டோர் வந்து இது என்ன மரம் அண்ணா? இது என்ன தேக்கு மரமா?
இது தேக்கு, தேக்கு மரம்
தேக்கு மரம். ஜன்னலுமே பார்த்தீங்கன்னா தேக்கு மரம்,
எல்லாம் எல்லாம் எல்லாமே தேக்கு. சுவாமியாரை தவிர மிச்சம் எல்லாமே தேக்குலான்னு செய்கிறோம்.
தேக்கு மரமா? Right right okay.
இந்த டோர் டிசைன் எல்லாம் வந்து சிம்பிளாக தான் செய்திருக்கிறோம்.
சிம்பிளாகவே இருக்குதோ,
ஏன்டா கிளைண்ட்டோட விருப்பம் வந்து அந்த பழைய ஸ்டைலில் கொத்துற வேலைப்படலாம் விருப்பம் இல்லை. ஏன்னா க்ளீன் பண்ணுறதுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து நார்மல் டிசைனாக இருந்தால் தான் அது ஈஸியாக இருக்கணும்.
டஸ்ட்டுகள் பட்டுச்சுன்னா
மற்றது இதெல்லாமே கிளைண்ட்டோட காய்ச்சி கிளைண்ட்டோட விருப்பத்துக்கு தான் இந்த டிசைன் எல்லாம் நாங்கள் செய்திருக்கு.
ஏற்ற மாதிரி செய்யுது. ரைட்,
அவங்களுக்கு நிறைய டிசைன் அனுப்புவோம், கிளைண்ட் எதை சூஸ் பண்ணுறாங்களோ அந்த டிசைனுக்கு நாங்கள் அதை அதையே செய்து கொடுப்போம்.
இது வந்து தேக்கு. அந்த சாமி அறையை தவிர எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கு.
ஓ, சுவாமியார நில நில கதவை தவிர மிச்சம் எல்லாமே தேக்கு. சுவாமியார நில கதவை வேம்பில் செய்திருக்கிறோம்.
அப்படியே நாங்கள் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. கிச்சன்லேருந்து போவோம் அண்ணா.
ஓ, இது வந்து டைனிங் ஏரியா, கிச்சன் இஞ்சால இருக்குது.
டைனிங் டைனிங் டேபிள் இன்னும் பைக்கே இல்லை.
டைனிங் டேபிள் வைக்கலை நாங்கள். டைனிங் டேபிள் வெளியில் ஒரு டோர் போட்டிருக்கோம், வெளியிலேருந்து வரக்கூடிய மாதிரி திங்ஸ் கொண்டு வரக்கூடிய மாதிரி. மற்ற இது வந்து நாங்கள் டைனிங் ஏரியா இஞ்சால ஒரு சைட்டாக போடலாம். பட் இது வந்து ஒரு டெம்பரரி ஒர்க் மாதிரி தான் சொல்லலாம். என்ன சொல்கிறது, இது பிளாக் ஒர்க்கில் செய்யலை, நாங்கள் இது வந்து ஜிப்சம் போர்டில் செய்திருக்கோம் இந்த டிசைனை.
ஆ ரைட்,
ஏன்டா வந்து இது ஃபியூச்சரில் ஒரு டென் இயர்ஸ் அப்புறம் அவங்களுக்கு இந்த டிசைனை சேஞ்ச் பண்ணணும், ஒரு வீடை ஒரு மோடிஃபை பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இதை நார்மலாகவே ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு டிசைன் இன்னொரு வேறு ஒரு டிசைனை செய்யலாம்.
பிடிக்காட்டி உடைக்கணும்.
ஸோ நாங்கள் வந்து மெயினாக வந்து சில சில விஷயங்கள் வந்து இப்படி தான் கிளைண்ட்டோட டிஸ்கஸ் பண்ணுறது. இப்போ இதை வந்து நாங்கள் போர்டில் கட்டிட்டோம்னா எங்களுக்கு கொங்கிட்டில் செய்கிறது கஷ்டம் இல்லை, செய்தால் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் செய்ய வேண்டிய தேவையில்லை, ஏன்னா எங்களுக்கு மேலே வந்து ஸ்லெப் தானே, அப்போ வீம் எல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு செப்பரேட் பண்ணுறாங்க, ஹோலுக்கு டக்குன்னு பார்க்க வைக்க டைனிங் ஏரியா ஓப்பனாக தெரியாமல் ஒரு மறைப்புக்காக செய்திருக்கு, ஒரு வடிவுக்காக. இதுக்குள்ள வந்து பூவாசல் வைக்கக்கூடிய மாதிரி, கீழே வந்து வேறு
அப்படியே எல்லாத்துலேயுமே லைட் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கேன்.
ஓ லைட் போட்டுருக்கோம். நாங்கள் இதுக்கு வந்து பூவாசம் என்ன சாமான் ஒன்று வச்சோம்னா அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி தெரியக்கூடிய மாதிரி இருக்கிறதுக்காக லைட்டாக போட்டிருக்கோம்.
Right, okay. அப்படியே
அடுத்தது வந்து பார்த்தோம்னா இது கிச்சன்.
கிச்சன் ஒர்க் இந்த ஒர்க் எல்லாமே என்ன நீங்கள் தான் செய்கிறதோ?
ஓ, எல்லாமே நாங்கள் கம்ப்ளீட் கிச்சன் ஒர்க் எல்லாம் பேண்டி கபர்ட்லேருந்து எல்லாமே நாங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம்.
இது வந்து கிரானைட்டா இல்லை அந்த
ஓ, இது கிரனைட் கல். இந்த இது வந்து கிரனைட் டாப் வந்து இது நிறைய கலரில் இருக்குது. அது கிளைண்ட்டை கேட்போம், இதுக்கு பிளாக் வேணுமா ஒயிட் கலரில் வேணுமான்னு நாங்கள் அது கூட சூஸ் பண்ணுறது கிளைண்ட் விருப்பம் தான். கிளைண்ட்டை நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புவோம். மற்றது க கிச்சன் கபர்ட் கூட கிளைண்ட்டுக்கு நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புவோம், இப்படி இப்படி டைப்பில் இருக்குது, என்னென்ன காஸ்ட்டில் இருக்குன்ட்டு அவங்களோட பட்ஜெட் அவங்களோட காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அந்த கபர்டை அவங்களுக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம்.
இப்போ அநேகமாக எல்லா இடத்துலையுமே இப்படித்தானே வருது. என்ன இந்த இது மட்டும் அந்த கிரானைட்டுக்கு அந்த பதிலாக வேறு ஒன்று வந்திருக்கு.
ஓ, இப்போ
அந்த இன்னொரு போட்டில் செய்யறது
போர்டில் வந்துக்கா அதான் அது என்ன பிரச்சனைனா ஃப்யூச்சரில் அந்த போர்டு வந்து வளையுது, அதான் உள்ள பிரச்சனை. இப்போ நாங்களுக்கு ஹீட் ரெண்டு இல்லை, நாங்கள் எல்லாமே அதில் வந்து இப்போ இதில் வந்து ஹீட் வரும், அதில் தண்ணி, அப்போ அது வந்து அந்த போட்டோட டெம்பரேச்சர் வந்து எங்கட எங்கட நாட்டில் அது வந்து சூட்டபிள் ஆகுது இல்லை.
ஹீட்டுக்கு ஹீட்டுக்கு வளையிற மாதிரி. சரி வரும்.
ஏன்னா நாங்கள் ஆல்மோஸ்ட் அதை பற்றி ரிசர்ச் பண்ணலை, கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் நாங்கள் அதை பற்றி பார்த்ததில் எங்களுக்கு அதில் வந்து சாட்டிஸ்ஃபை இல்லை. ஸோ அதனால் நாங்கள் கிரனைட் டொப்பையே போட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அது லைஃப் லாங் இருக்கும், எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ நாங்கள் அதில் கிரனைட் டொப்பை போட்டிருக்கோம். போட்டு இது வந்து கபர்ட் வந்து போர்டில் செய்திருக்கிறோம், சட்டை போர்டில் செய்திருக்கிறோம், பலகையெல்லாம் செய்திருக்கு, பலகையில் செய்து பெயிண்ட் பண்ணி இந்த பெயிண்ட் கலர் கூட கிளைண்ட்டை கேட்டு தான் இந்த கலர் பண்ணியிருக்கு.
ரைட். இதெல்லாம் பெயிண்ட் பண்ணது.
ஓ இதில் மற்ற இந்த பேர்னரில் வந்து நாலு பேர்னர் இருக்குது.
ஓகே.
இதில் வந்து மூன்று கேஸ் அடுப்பும் ஒரு ஹாட் பிளேட்டும் இருக்குது. நாங்கள் எல்லா இடமுமே வந்து இப்படி பேர்னர் தான் போடுறது. என்னென்னா தச்சலாக சமைச்சு கொண்டு இருக்கும்போது வந்து கேஸ் முடிஞ்சுதுண்டா ஹாட் பிளேட்டில் வச்சு சமையலை முடிக்கலாம். ஒரு சின்ன சமையல் நடந்துகிட்டு இருக்க சமையலை வந்து முடிக்கலாம். இது வந்து நாலும் கேஸாக இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு கேஸ் எடுத்துகிட்டு வர மட்டும் வெயிட் பண்ணணும் நாங்கள் சமையலை கண்டினியூ பண்ணுறதுக்காக. ஸோ அதனால் நாங்கள் எல்லா இடமுமே வந்து ஒரு கேஸ் அடுப்பு, மூன்று கேஸ் அடுப்பும் ஒரு கரண்ட் அடுப்பும் போடுறோம் நாங்கள். ஏன்னா அது எங்களுக்கு யூஸ் பண்ண கிளைண்ட்டுக்கு யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். அதோட மேலே இதில் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. இது வந்து ஃபில்டர் டைப், அதாவது வந்து இந்த ஹுக் அவுட் வந்து இதுக்கு வெளியில் கோஸ் போகாது, இதுக்குள்ளேயே வந்து ஃபில்டர் இருக்குது. அதாவது வந்து வார வைக்க எல்லாத்தையும் அதை இழுத்து வச்சுட்டு இவன் ஒன் வீக் ஒருக்கா க்ளீன் பண்ணுறோமா. ஏன்னா இந்த வீட்டில் வந்து இதில் எக் எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து ஹுக் அவுட் வந்து வந்து எங்களுக்கு கோஸ் கொண்டு போகிறதுக்கு முன்னுக்கு போல் இல்லை, கொண்டு போனால் கபர்டுக்கால கொண்டு போகணும். அது கபர்ட் வந்து அவ்வளோதையும் நாங்கள் பைப்பை கொண்டு போயிட்டோம்னா கபர்ட் வேஸ்ட் ஆகிடும். அப்போ அதனால் வந்து இந்த ஹுக் அவுட் வந்து ஃபில்டர் டைப் பிடிக்கும். இது வந்து ஒன் வீக் ஒருக்கா கிளைண்ட் அதை எடுத்து க்ளீன் பண்ணிட்டு போட்டால் ஓகே. ரெண்டா அப்போ அவைக்கும் அது சேதாரம் இல்லை, மிச்ச கபர்டும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
மற்றது எப்பயுமே இந்த சிங்குக்கு வந்து நாங்கள் ஃபில்டர் வாட்டர் யூஸ் பண்ணால் தான் அந்த கரல்கள் இல்லாமல்.
கரல் வராது, மற்றது இந்த கால்சியம் முதல் பிடிக்காமல் இருக்குது. இது வந்து நார்மல் வாட்டர் நான் இங்கே சில கிளைண்ட் கேட்பாங்க ஃபில்டர் முதல் போட்டு நார்மல் வாட்டருக்கு வரும்.
ரைட். ஓ, அது எப்படி போட்டாலுமே நார்மல் வாட்டருக்கு கரல் பிடிக்கிற மாதிரி தான் தண்ணி.
அது எப்படி வந்து அந்த அதில் உள்ள அந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் இருக்கிற அந்த ஒட்டுகளில் வந்து வரும்.
நாங்கள் வந்து கிச்சனுக்கும் மற்ற பார்த்தீங்கன்னா வாஷ் ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபில்டர் வாட்டர் யூஸ் பண்ணுறது நல்ல.
ஓ யூஸ் பண்ணுறது நல்லா. என்ன பிரச்சனை கிளைண்ட்டுன்ற விருப்பம் தானே. நாங்கள் அதில் வந்து அடிஷனல் கோஸ்ட்.
ஓ, அது சரி. ஓ,
இப்போ அதாவது ஒரு கிளைண்ட் வந்து வீடு கட்டும்போது மெயினாக அவங்க யோசி யோசிக்கிறது ஓகே தங்களுக்கு இருக்கிறக்கான ஒரு வீடு அடுத்த கட்டம் ஸ்ட்ராங்கான வீடாக இருக்கணும். ஸோ இதுவெல்லாம் அடிஷனல் ஒர்க் பண்ணும்போது நாங்கள் அந்த பட்ஜெட் எல்லாம் சேர்த்து கிளைண்ட்டுக்கு போட்டு கொடுத்தோம்னா எங்களோட கோஸ்ட் வந்து கூடவா இருக்கும்.
ரைட்டு. அது
அப்போ அதனால அவங்க யோசிப்பாங்க இவங்களோட இவன் கோஸ்ட் வந்து கூடவா இருக்குன்னு காய்ச்சிருவாங்க. அப்போ அதனால் நாங்கள் கிளைண்ட்டை தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது செய்யணும். இப்போ இப்போ இங்கே நாங்கள் வந்து வாஷ்ரூமுக்கு எல்லாமே வந்து பிளாஸ்டிக்லாம் ஐட்டம் போட்டிருக்கோம். ஏன்னா கிளைண்ட்டுக்கு அதை விளங்கப்படுத்தி அதை வந்து இங்கே சில்வரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர்க்குலாம் எல்லாம் பழுதாக போயிடும்.
ஆ
இதே வந்து பிளாஸ்டிக்னா லைஃப் லாங் இருக்கும். நீங்கள் ஃபில்டர் பூட்ட போகிறீங்கன்னா மட்டும் நாங்கள் சில்வராக போடுவோம். அப்போ அவைக்கு ஃபில்டர் போடுற ஐடியா இல்லை, ஏன்னா வந்து அவங்க ஃபாரினில் இருக்கிறாங்க.
ஃபில்டருக்கு எப்படியும்
ஸோ வந்து போகிற குறைவு, எப்போனா ஒரு தானே வந்து போகிறது.
எப்பயும் ஒருக்கா வந்து.
அதனால் வந்து நாங்கள் முழுக்க வந்து பிளாஸ்டிக்கை தான் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ரைட், ஓகே. அது வந்து ஃபில்டர் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ லேக்ஸ் ஃபோர் லேக்ஸ் கிட்ட போகுது.
ஓ த்ரீ லேக்ஸ் கிட்ட போகும்.
Right, okay. மற்ற
கிச்சன் சைஸ் வந்து பன்னெண்டுக்கு ப பதினொன்று சைஸில் இருக்குது.
ஆ இது ஒரு கணக்கான சைஸ்லேயே இருக்குது. என்ன அஞ்சு ஆறு பேர் கிட்ட
ஓ இது கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. வழமையாக வந்து பத்துக்கு சைஸ் எல்லாம் வாரது, இது கொஞ்சம் பெரிய சைஸாக தான் போட்டிருக்கு.
பெரிய சைஸ். ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ சுவாமி அறையை பார்ப்போம். இந்த வீட்டுண்ட மெயின் மெயினே பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகளுக்கும் மெயினே பார்த்தீங்கன்னா சுவாமி ரூம் தான் பெரிய அறைன்னு சொல்கிறது. முந்தி தாயறை பெரிய அறைன்னு சொல்கிறது.
தாயார் பெரியாருன்னு சொல்கிறது.
அதுவுமே வந்து இது என்ன சைஸில் என்ன இருக்குது அப்போ?
இது வந்து பதினொன்று பதினொன்று சைஸில் இருக்குது, பதினொன்று சைஸில் இருக்குது.
பதினொன்றுக்கு பதினொன்று ஒரு
இதில் வந்து நாங்கள் சுவாமி கபடை செய்து செய்திருக்கிறோம். இது வந்து ஃபுல்லாக அலுமினியத்தில் செய்திருக்கிறோம்.
அலுமினியம்.
அலுமினியத்தில், அதாவது மரக்கலரில் அலுமினியத்தில் செய்கிறோம். வேண்டாம் கிளைண்டோட விருப்பம் தான் இது காட்டினதில் அவங்களுக்கு பிடிச்சி கொண்டது இல்லாத அந்த மரத்தில் நிறைய வேலைப்பாடுல இப்போ நிறைய ஸ்டைலாக செய்கிறாங்க.
ஓ
ஆனால் அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லையாண்டா அது வந்து நிறைய தூசு பிடிக்கும், அப்படி அப்படி வேண்டாம்னு சொன்னபடியாக அவைக்கு சிம்பிளாக இருக்கும்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் வந்து மூணு படம் வைக்கக்கூடிய மாதிரி கவர் பண்ணி ஒரு மேலே ஒரு கவரும் போட்டு கீழே ரெண்டு லாச்சி போட்டு கீழே ஒரு கேபின் மாதிரி செட் பண்ணிக்கிறோம். இது ஃபுல்லாகவே அலுமினியம். பார்த்தா மர கலர்லாம் இருக்குது, ஆனால் இது ஃபுல்லாகவே அலுமினியம்.
Aluminium okay. இதுக்குள்ளையுமே ரெண்டு கபர்ட் ரெண்டு.
ஓ அலும ரெண்டு லாச்சியும் கீழே ஒரு கபர்டும் இருக்குது.
இதுண்ட மரமும் தேக்கு மரம் தான். இதில் எங்கே வேம்புல வேம்பா
இல்லை, இதுன மரம் வந்து வேம்பு, ஜன்னலும் இது வந்து வேம்பு. ஆனால் நாங்கள் பெயிண்ட் பண்ணும்போது எல்லாமே ஒரே கலர் மாதிரி தான் பெயிண்ட் பண்ணிக்கிறோம்.
வித்தியாசம் இல்லாமல் ஒரே கலர்லாம்.
இது வாட்டர் பேஸ் பண்ணிக்கிறோம், வானிசியில் வாட்டர் பேஸ் பண்ணிக்கிறோம். ஸோ வாட்டர் பேஸ் பண்ணும்போது கொஞ்சம் டார்க் பண்ணி எல்லாமே ஒரே கலரில் இருக்க மாதிரி செய்திருக்கிறோம்.
ஆ ரைட் ஆ ரைட். அப்படியே நாங்கள் வந்தோம்னா சுவாமி அறைக்கு நேரே பார்த்தீங்கன்னா ஒரு டிவி செட்டப் செய்திருக்கணும். இது வந்து என்னென்னா ஜிப்சத்தில் செய்கிறதா?
யா, இதுவும் ஜிப்சத்தெல்லாம் செய்திருக்கிறோம். நாங்கள் இப்படியான ஒர்க் ஒன்றுமே வந்து பெர்மனண்டான ஒரு பெரிய ஒரு ஹெவியான ஒர்க்கில் செய்கிறதில்லை. ஏன்னா ஃப்யூச்சரில் எப்பண்டாலும் ஒரு வீடு வந்து ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே இருக்க போகிற வீடு, அதில் வந்து எப்போவுமே வந்து ஒரே ஸ்டைல் இல்லாமல் இப்போ போக போக ஜென்ரேஷன் மாற மாற ஃப்யூச்சரில் மாறிக்கொண்டே போகும், ஸ்டைல் மாறிக்கொண்டு போகும்.
ஆ அது பிடிக்காம. ஓ
அப்போ இது வந்து ஒரு இப்போ எங்கள் இப்போ பிடிச்ச ஒரு ஸ்டைலில் அடிச்சிக்கலாம். ஃப்யூச்சரில் போகும்போது இன்னொரு ஸ்டைலில் அடிக்கலாம். ஒரு டென் இயர்ஸோ டுவெண்ட்டி இயர்ஸ் அப்புறம் மாற்றி அடிக்கலாம். ஸோ இது வந்து வைக்கிற ஒரு அளவான டிவிக்கு நாங்கள் மிச்சத்தை செட் பண்ணி அடிச்சிக்கிறோம்.
ஆ ரைட்டு. இது என்ன ஒர்க்? ஜிப்சம் ஒர்க்கா?
ஓ, ஜிப்சம் போர்டு எங்கள் நாங்கள் சீலிங் செய்கிற ஜிப்சம் போர்ட்லேயே நாங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம்.
அதில் செய்கிறதா? Right right. அப்படியே நாங்கள் இப்போ வந்து
இதில் வந்து நாங்கள் இது இந்த ஹோல் வந்து கொஞ்சம் எல் ஷேப் ஹோலாக வருது. இதில் வந்து இப்போ டிவி பார்க்குறோம், நாங்கள் இங்கே ஒரு லிவிங் ஏரியா போட்டோம்னா அதில் முன்னுக்கு ஒரு விசிட்டர்ஸ் ஹோல் மாதிரியும் பாவிக்கலாம்.
இதுல எல்லாம் ஒரு சோஃபா செட், சோஃபா செட் அப்படி இதில் போடக்கூடிய
ஓ, நாங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ டோர் வந்து இதில் ஒரு எல் ஷேப் செட்டி போடுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குது.
ரைட், இப்படி போடலாம்.
மற்ற நாங்கள் இந்த அந்த எங்களோட வயரிங்கில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் வயரிங் வந்து செய்கிறது வந்து இப்போ இந்த டிவிக்கான சுவிட்ச் வந்து அதில் மெயினாக போட்டிருக்கோம். அதாவது வந்து அதை வந்து அந்த சுவிட்சை நிப்பாட்டோம்னா என்ன இடி மின்னல் என்ன பிரச்சனை டைம்லையும் டிவி அடிக்காது, டிவி போகாது.
ஆ ரைட்.
ஏன்னா இப்போ ஃபியூச்சர் இப்போ இதில் ப்ளக் பின்னுக்கு இருக்குது, நீங்கள் போய் ஒவ்வொரு நேரம் அங்கே ஆஃப் பண்ண தேவையில்லை. இதில் இருக்கிற இந்த ஒரு சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா டிவிக்கான கனெக்ஷன் எதுவுமே போகாமல் இருக்கும், ஃபுல்லாகவே ஆஃப் ஆகிடும்.
அங்கே
ஸோ நீங்கள் இடி முழங்குது எந்த பிரச்சனைனாலும் பா பார்த்து கொள்ள முடியும் மாதிரி நாங்கள் இந்த சுவிட்ச் இதில் போட்டிருக்கோம்.
அதில் அந்த பாதுகாத்து கொள்ளக்கூடிய
மற்றது ரூமுகளுக்கு நாங்கள் பெட்ரூம்களுக்கு செய்கிற வயரிங் வந்து அந்த பெட்டுகளுக்கு பக்கத்துலேயே அரேஞ்ச் பண்ணி போகிறாங்க. அந்த பெட்ரூம் பெட்ரூமில் போய் பார்ப்போம். பட் இது வந்து படி, மேலே போகிற படி.
இதுலேயுமே பார்த்தீங்க
இந்த ஏரியாவை நாங்கள் என்ன மாதிரி டிசைன் பண்ணிக்கிறோம்னா இதில் ஒரு அயன் பண்ணுற டேபிள் வைக்கிற மாதிரி ஒரு பிளானும், மற்ற phone phone telephone landline phone கொள்ளக்கூடிய மாதிரி செட் பண்ணிக்க வேண்டாம். அங்கே டிவி இருக்குது. ஸோ கிட்ட இருந்தால் சத்தம் கேட்காது, சைக்கிளானுடைய இதில் ஒரு டேபிள் வந்தால் இதில் லேண்ட்லைன் ஃபோன் வைக்கக்கூடிய மாதிரியும், ஒரு அயன் பண்ணுற டேபிள் ஒன்று இதுக்கு செட் பண்ணுற மாதிரியும், இந்த படி கீழே இருக்கிற ஏரியாவை கபடாக செய்திருக்கிறோம்.
லேண்ட்லைன் கபர்ட்
சாமான் திங்ஸ் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி, அதை வேஸ்ட் பண்ணாமல் திங்ஸ் வைக்கக்கூடிய மாதிரி செய்கிறோம். இந்த
மற்றது அது நார்மலாக இருந்தாலும் கூட்டுறது கொள்வது அப்படி கொஞ்சம் கஷ்டமாக ஆ
ஓ அதுக்கு டஸ்ட் பிடிச்ச ஒன்று இருக்கும். ஸோ அப்போ அதுக்கு அவங்க வந்துட்டு டெய்லி யூஸ் பண்ணாத திங்ஸ் எல்லாம் வைக்கலாம் தானே என்னபடியாக அதை நாங்கள் அதை ஃபுல்லாகவே கவர் பண்ணிக்கிறோம். இந்த ஆ கூட ஜிப்சத்தெலாம் அடிச்சுக்கிறோம். இந்த ஆ கூட ஜிப்சத்தெலாம் அடிச்சுக்கிறோம், கொங்குட்டில் இல்லை.
ஆ ஆ இதில் அதுதானே இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு அஞ்சு இயர்ஸுக்கு ஒருக்கா அங்கே மைண்டு மாறும். ஒவ்வொரு இந்த வீடுகளை போய் பார்க்க பார்க்க.
மாறேக்க மாற்றி கொள்ளலாம். இந்த ஆக்ஸ் கூட ஜிப்ஸெல்லாம் அடிச்சுக்கலாம். ஸோ ஆனால் எப்படி பார்த்தாலும் தெரியாது இது வந்து ஜிப்ஸில் அடிச்சிருக்கேன்னு.
ஓ, நான் காங்கிரீட் சைஸில் தானே அப்படி இருக்குது, அந்த ஒரு கல்லுன்ற சைஸ்.
கொங்குட்டில் செய்த மாதிரி தான் இருக்குது. ஓ கல் ஆ அந்த திக்னஸ் வந்து நாங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிறோம். வேண்டாம் யார் பார்த்தாலும் வித்தியாசம் பிடிக்காத மாதிரி ஒரு கல் கிணத்துலேயே செய்திருக்கிறோம்.
ஓ சைஸ்
ஒரு புளொக்கை அடிக்கணும் அவ்வளோ திக்னஸ் வருமோ அதே திக்னஸில் செய்திருக்கிறோம்.
ரைட்டு. அப்படியே நாங்கள் இது வந்து ரெண்டாவது அறையும் பெட்ரூம்
ஓ இது வந்து பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து இதில் என்ன எங்களில் உள்ள ஒரு ஸ்பெஷல்ண்டா இந்த வயரிங், அதாவது வந்து இங்கே இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இடத்துல இந்த பெட் வரும். அதாவது வந்து ஒரு டபுள் பெட் அல்ல ரிபிள் பெட் போட்டால் இந்த பெட்டுக்கு பக்கத்துலேயே இந்த ரூமில் கண்ட்ரோல், அதாவது வந்து ஃபேன் லைட் சுவிட்ச், மெயின் லைட் சுவிட்ச், மற்றது டிம் லைட் சுவிட்ச், மற்ற ஃபேன் கண்ட்ரோல், ஒரு ப்ளக் பாயிண்ட் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இதுலேயே
இதில் ஒரு டேபிள் வச்சா அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்டா எலும்பி எலும்பி போத்த தான உயரத்தில் இது மேலே இருக்குது இந்த மெயின் லைட் சுவிட்ச், பிறகு கீழே பதிச்சு வச்சுக்கிறோம் மிச்ச மிச்ச லைட் சுவிட்ச் எல்லாமே. அப்போ கண்ட்ரோல் பண்ண ஈஸியாக இருக்கும்.
ஆ ரைட். பழுது கொண்டு எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி.
ஓ அது மாதிரி இதில் ஒரு அல்மாரியும் ஒன்று நாங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் பெர்மனெண்ட்டாகவே. இது நாங்கள் நாங்கள் இதை டிசைன் பண்ணி தான் நாங்கள் தான் இதை செய்தது. இது அலுமி இது அலுமினியத்தில் தான் செய்திருக்கோம்.
இது வந்து அந்த அந்த கிச்சன் செட் செய்கிறவையும் இது செய்கிறவை போல் அந்த ஃபுல்லாக அப்படியே அது கொஞ்சம் கோஸ்ட் கூட வேறு.
இப்போது அது போர்ட்லையும் செய்கிறது. இது கோஸ்ட்டுக்காக இதை சிம்பிளாக செய்யுது. ஏன்னா அங்கே வந்து வாஷ்ரூம் டோர் இருக்குது. ஸோ இதில் பெரிய சைஸ் செய்ய இயலாது.
ஆ ரைட்.
இங்கே இந்த டோர் திறக்கணும். அப்போ அதனால் இந்த இந்த இடத்துக்குள்ள எங்களுக்கு போகக்கூடிய மாதிரி சைஸில் செய்திருக்கோம்.
நான் ஒரு வீட்டில் பார்த்தேன்னா அந்த இந்த அலமாரின்ற டோரை திறந்தா அடுத்தது டாய்லெட் டோர் இருக்கும், அதை திறந்து இப்போ டாய்லெட் உள்ளே இருக்கு தெரிய இது தெரியாமல் இருக்குமோ.
ஓ அதை வந்து இந்த ஃபுல்லாக நாங்கள் அடிச்சுட்டு அதில் வந்து இந்த டோரை திறந்தால் அப்போ தெரியாது, எதை திறந்தால் வாஷ்ரூம் கிடக்குன்னு தெரியாமல் இருக்கும்.
மற்றது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம் செட்டப் ஒன்று.
வாஷ்ரூம் ஒன்று இருக்குது. இந்த ரூமுக்கான ஒரு அட்டாச் வாஷ்ரூம் செய்திருக்கிறோம்.
இது வந்து நல்ல லுக்லேயே இருக்குது. ஒரு த்ரீ டி டிசைன் மார்பிள்ஸ் எல்லாம் செட்டு நல்ல ஒரு லுக்கில் இருக்குது. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணுற ஏரியா இங்கால
அது ஒரு சின்ன சைஸ் தான். அந்த எங்கள் ரூம் சைஸுக்கு ஓகே.
இது ஓகே, எங்களோட ரூம் சைஸுக்கு ஓகே. என்ன
நாங்கள் வந்து எட்டு அடி ஹைட்டுக்கு டைல்ஸ் பதிச்சுக்கிறோம். அதோட நாங்கள் வந்து லெவல் சீட் அடிச்சுக்கிறோம். ஸ்லெப் ஸ்லெப் மாதிரி நாங்கள் அதை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். எங்களோட ஹைட் வந்து ஒரு லெவல் சீட் அது பத்தடி ஹைட்டில் எங்களோட ஃப்ளாட் இருக்குது.
இது லெவல் சீட்டா? ஆ
ஆனால் நாங்கள் ஸ்லெப் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து இந்த எட்டடி மட்டத்தோடய எங்களோட அந்த மேல் சீலிங்கை ஃபினிஷ் பண்ணி வச்சுக்கிறோம். வேண்டாம் க்ளீன் பண்ணுற ஈஸிக்காக.
ஃபினிஷ் பண்ணி.
மேலே இருந்துச்சுன்னா தூசு பிடிக்கும், டஸ்ட் இருக்கும்.
ஓ ரைட்டு. ஆக மேலே என்ன இதை நான் உயரமாட்டா நாங்கள் துடைச்சி கொண்டு போகலாம்.
இவ்வளோ வேணும்னா அவ்வளோ இதுக்கு டைல்ஸ் அடித்து அதை க்ளீன் பண்ணுற கூட கஷ்டம்.
ஓ
அப்போ அதனால் நாங்கள் எட்டு அடி உயரத்தோட டைல்ஸ் அடிச்சுட்டு அதோட ஃபினிஷ் பண்ணிடுவோம். அது மேலே வாட்டர் ப்ரூவ் பண்ணிக்கிறோம். ஸோ அதனால் தண்ணி ஊறுற பிரச்சனை இல்லை.
அப்படியே வந்து நாங்கள் இப்போ ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு வாஷ் ரூம் இருக்காண்ணா?
இல்லை இல்லை இந்த ரூமுக்கு மட்டும்தான் ஒரு அட்டாச் வாஷ்ரூம் செய்திருக்கிறோம். இது வந்து இந்த இந்த வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்ட்ட காமன் வாஷ்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோருக்கான காமன் வாஷ்ரூம்.
ஏ சாரி, இது ஒரு ரூம் இல்லை. ஆ ரைட். இதில் ஒரு வாஷிங் மிஷின் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் ஒன்று செட்டப் இருக்குது.
யா இதில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இதை செட் பண்ணியிருக்கிறோம். இந்த ரூம் வந்து இந்த வாஷ்ரூம் வந்து பத்துக்கு அஞ்சு சைஸில் செய்திருக்கோம்.
ஆ இது ஒரு பெரிய வாஷ் ரூம்.
கொஞ்சம் பெருசாக இருக்குது.
இது ஒரு பெரிய வாஷ் ரூம்.
இதில் வந்து நாங்கள் அந்த ஷவர் ஏரியாவை தனியாக கிளாஸ் பண்ணிடலாம், ஏன்னா நடுவில் வந்தபடியாக பண்ணிடலாமே இருக்குது. ஏன்னா அங்கே நாங்கள் டாய்லெட் டைம் வந்து ஓ இடம் மாற்றிடாது.
ம் அந்த சைட்ல இருந்தாலும் ஒரு அளவுக்கு
ஸோ அதனால தான் கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்து சிங்கம் முன்னுக்கு போட்டு வந்த உடனே வந்து முகம் கழுவுறதுக்கு ஹேண்ட் வாஷுக்கு முன்னுக்கு போட்டு நடுவில் ஷவர் ஏரியா வந்து பின்னுக்கு கோமட் பார் மாதிரி போட்டிருக்கோம்.
முகம் கழுவுறது. இதுவுமே எட்டு அடி ஹைட்டு,
இது மட்டும் அடிதாங்க. எல்லா நோ நாங்கள் செய்கிற எல்லா வாஷ்ரூமுமே வந்து டைல் ஹைட் எட்டு அடி தான்.
எட்டு அடி ஹைட். ஓகே, அப்படியே வந்து நாங்கள் இந்தியாவில் வந்து ஏற்கனவே கிச்சன் பார்த்துருப்போம். இதில் வந்து நான் ஹோல்ட சென்டரில் வந்து ஸ்டெப்ஸ் வச்சுருக்கேன் மேலே போகிறதுக்கு. என்ன
இதில் ஒரு ஓப்பன் ஏரியாவும் இருக்குது,
ஓப்பனிங் ஏரியா. இதில் பார்த்தீங்கன்னா மேலே நின்று நாங்கள் கீழே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது மேல் ஹோலில் நின்று கீழே என்னென்ன நடக்குதுன்னு பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்துக்கொள்ள முடியுமா? இது நாங்கள் செய்கிற எல்லா வீட்லையுமே இது செய்கிறதுண்டா நாங்கள் இதை செலக்ட் பண்ணிட்டோம்டா எங்களுக்கு மேலே ஒரு ஏரியா கிடைக்கும் தான். ஆனால் செலக்ட் பண்ணிட்டோம்னா மேலே இருக்கிற ஆக்களுக்கும் கீழே இருக்கிற ஆக்களுக்கும் மேலே தொடர்பாடல் இருக்காது. ஒரு ஆள் கூப்பிட்டா ஒரு வயது போன ஆக்கள் இருப்பினம், சின்ன ஆக்கள் இருப்பினம், ஒரு ஆள் மேலே ஏறிட்டு எங்கே எடுத்து இப்போ கூப்பிட்டா இப்போ எட்டி பார்க்கக்கூடியா இருக்கும், கதகக்கூடியா இருக்கும்.
தொடர்பாடா கேட்குதோ
மற்றது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற டைமில் அந்த ஓப்பன் இருந்தால் தான் அந்த வீடு வெளிச்சமாகவும் இருக்கும், ஆக்கள் நிற்க தெரியும்.
வெளிச்சமாக இருக்கும். ஓகே.
இல்லாட்டி அது வந்து இப்போ மறைச்சிருந்தா இந்த படியால் மட்டும்தான் சத்தம் கேட்கும், மற்றபடி யார் மேலே நிற்கிறோம் என்ன நிற்கிறோம்னு ஒன்றுமே தெரியாது.
ம்
அப்போ அதனால் மற்றது
இப்போ நாங்கள் வீட்டில் மேலே நிற்கிற டைம் யாராவது உள்ளே வந்தாலும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி.
தெரியாது. மற்றது இதில் அந்த ஓப்பன் விட விட்டால் தான் வீடுன்ற ஹோலும் பெரிய ஹோல் மாதிரி காட்டிக்கொள்ளும்.
ரைட், ஓகே. அப்படியே நாங்கள் இப்போ மேலே போவோம். மேலே போகிறதுக்குமே இது இதுவுமே ஜிப்ஸம் இருக்கா இல்லை ஃப்ளாட்
இது ஸ்லெப் தான். ஆனால் இதில் இந்த லைட் போட்டுறக்கு அடிக்கிறது வந்து ஜிப்சம் பாக்ஸில் ஜிப்சத்தில் அடிச்சுக்கிறோம்.
ஜிப்சமா பாக்ஸா? பாப்பா
மேலே வரும்போதே நாங்கள் ஒரு சீலிங் ஒரு நல்ல டிசைன் ஒன்று கொடுத்துக்கிறோம்.
நல்ல ஒரு த்ரீ டி லைட் எல்லாம் போட்டி.
ஓ ஹோல் சீலிங் தான் இதில் இந்த உள்ளக்கில் இந்த டிசைன் தான் ஒரு கொஞ்சம் பெரிய ஒர்க்கான டிசைன், கொஞ்சம் செய்கிற கொஞ்சம் டைமான வேலை, ஜிப்சம் ஒர்க் தான்.
ஆ இந்த ஜிப்சம் இருக்கா?
ஓ
இது நல்ல ஒரு தாமரைப்பூ மாதிரி இருக்கு, என்ன விரிஞ்ச மாதிரி.
அது கலரும் ஓ உள்ளுக்கு வந்து வெளிக்கு ஓம் ஒயிட்டும் உள்ளுக்கு ரெட்டும் போட்டிருக்கோம்.
உள்ளேயுமே லைட்ஸ் எல்லாம் போட்டி நல்ல ஒரு டிசைன்.
அந்த இதில் தெரியக்கூடிய மாதிரி ரெட் போட்டிருக்கோம்.
ஆ right right. இந்த லைட் எல்லாமே இப்போ நல்லா போஸ்ட் முடியுமே என்னண்ணா?
ஓ இந்த லைட் வந்து இப்போ இந்த லைட் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வரும். இது நாங்கள் வந்து லைட் வந்து நாங்கள் ஷோரூம் வச்சுக்கிறோம், நாங்களே ஓனாகவே லைட் ஷோரூம் வச்சுக்கிறோம்.
அவங்க யாப்னாலையா நெல்லியடிலாம்?
ஸோ அதனால் இல்லை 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 ஓ அப்போ அதனால் லைட்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் என்னென்ன புதுசு புதுசாக வருதோ என்ன முட முடனாக வருதோ அது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்கிறோம்.
ஓகே ஓகே. கிளைண்ட்டுக்கு காட்டி ஓகே அவ சஜஸ்ட் பண்ணா.
இது வந்து இது மேலே ஒரு சின்ன ஒரு லிவிங் ஏரியா மாதிரி ரெண்டு ஹோல் இருக்குது. இதில் ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. இது சும்மா ஒரு சின்ன ஒரு ஸ்டடி ஏரியாவாகவும் யூஸ் பண்ணலாம்.
ஓ
அது கிளைண்ட் விருப்பத்து சாரி ஓ இதில் ரெண்டு ரூம் இருக்குது.
இதில் ரெண்டு ரூம் இருக்கு என்னண்ணா? ரெண்டு ரூம்ஸ் இருக்குது இங்கே.
இதில் மொத்தமாக மேலே வந்து நாலு ரூம் இருக்குது.
இங்கே மேலே மட்டுமே நாலு ரூம்ஸ்.
மேலே நாலு ரூம் இருக்குது. மொத்தமாக இந்த வீட்டில் பார்க்க போனால் பெட்ரூம்ஸ் சுவாமி அறையை விட்டு அஞ்சு ரூம் இருக்குது.
ஆ ரைட் ரைட் ஓகே. அதாவது கணக்கான வீடு தான், ஆனால் ரூம்ஸ் நிறைய இருக்கு என்ன?
ரூம்ஸ் கூட பார்க்க பார்க்கும்போது சின்ன வீடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஸ்டாண்டர்ட் சைஸ்லேயும் அஞ்சு ரூமே இருக்குது, அஞ்சு ரூமாக இருக்குது. இதில் இது ஒரு பெட்ரூம். இதுலேயுமே வந்து அந்த அதே மாதிரி தான் செய்திருக்கிறோம். இந்த வயரிங் எல்லாம் வந்து ப்ளக் பாயிண்ட் கீழே வர மாதிரி தான் செட் பண்ணிக்கிறோம்.
இதுலேயுமே உள்ள ஜிப்சம் இருக்கு நல்ல. ஆ
ஓ இதில் மேலே வந்து சும்மா ஒரு சின்ன டிசைன் ஒன்று செய்திருக்கிறோம். லைட் ஒன்றும் இல்லாமல் சின்ன டிசைன் ஒன்று செய்திருக்கோம்.
சின்ன டிசைன் நல்லா இருக்குது இந்த டிசைன், ஸ்டார் டிசைன் மாதிரி. மற்றது அப்படியே நாங்கள் வந்து வெளியில் வந்தோம்னா இதுக்கு நேரையே அடுத்த ரூம்.
இன்னொரு ரூம் இருக்குது.
இதுக்கும் அப்படி தான் ஒரு சின்ன சீலிங் டிசைன் ஒன்று செய்திருக்கோம்.
ஆ ரைட். ஒவ்வொரு ரூமுக்கே ஒவ்வொரு த்ரீ டி டிசைன் மாதிரி என்ன வித்தியாசம்?
ஓ ஒவ்வொரு வித்தியாசமாக டிசைன் செய்திருக்கோம்.
ரைட்டு. மற்ற ரிமோட் ஃபோன் ஃபேனா இல்லாட்டி Normal fan?
இல்லை இல்லை நார்மல் ஃபேன் தான். இதில் வந்து ரிமோட் ஃபேனல் போட்டு கண்டினியூவாக யூஸ் பண்ணுற ஃபேனலுக்கு ஓகே. இப்போ இந்த கிளைண்ட்டு
ஆ ரைட். மே இதை பாவிக்கிறதே இல்லை போல மேலே.
வர்ற வ வர கிளைண்ட் ஆக்கள் வர மட்டும் அவங்களோட அம்மா மட்டும் தான் இங்கே இருக்காங்க. ஸோ அப்போ அதனால் யூஸ் பண்ணுறதுக்கே ஆக்கள் இல்லை, அதான் பிரச்சனை.
ஓ ரைட். அதான் இந்த மாபிள்ன்ற நாங்கள் இந்த இதில் வச்சு பார்த்தாலே தெரியும், நடந்து தெரிஞ்சால் எல்லாம் இந்த ஒரு டார்க் கலருக்கு மாறி யூஸ் பண்ணா யூஸ் பண்ணா கீழே அப்படி மாறிட்டுது.
ஓ இன்னும் அந்த கலர் அப்படியே இருக்குது.
நான் இந்த மேலே அப்படி
இது வந்து மேலே ஒரு டிவி கேபினெட் அடிச்சுக்கிறோம். இதில் இதுலையும் டிவி போட ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இங்கே தான் வந்து அந்த இந்த வீட்டுக்கான கேமரா பூட்டினா ரெக்கார்ட் பண்ணக்கூடிய மாதிரி வயர் எல்லாம் வந்து இந்த கேபினுக்குள்ளே இருக்குது.
ஆ இதுக்குள்ளே வச்சு
இதுக்குள்ளேயே வந்து அந்த ரெக்கார்டர் டிவிஆராக இதுக்குள்ளே வைக்க வைக்கக்கூடிய மாதிரி நாங்கள் வயரை ஃபுல்லாக விட்டுருக்கோம். அப்போ கேமரா பூட்டுறோன்னா நாங்கள் கேமரா ஆல்ரெடி வயரிங் செய்தாச்சு ஃபுல்லாக.
ஆ
இப்போ கிளைண்ட் கேமரா பூட்டுறோன்னா பூட்டிட்டு இதுக்குள்ளே ரெக்கார்ட் வச்சா இந்த டிவிலேயே பார்க்கலாம்.
ரெக்கார்டிங் இதெல்லாம் வெயிட் தாங்கக்கூடிய மாதிரி ஒன்று
வேறு இன்னொரு ஓ இதில் சாமான் வைக்கலாம், ஏறு ஏறலாம்.
வேறு நிற்கலாமா?
ஓ
அப்படியே இதுலேயுமே ஒரு ரூம்ஸ் ஒன்று ரூம் ஒன்று இருக்குது. இது மூன்றாவது ரூம். மேலே வந்தால் என்ன மூன்றாவது ரூம்.
இது மூன்றாவது ரூம். மேலே
எல்லா ரூமுக்குமே ஹொமனா ஒரு பா வாஷ் ரூம் ஒன்று அதில் இருக்குது.
மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து கொமனாக ஒரு வாஷ் ரூம் இருக்குது.
பாப்போம் அது என்ன. எல்லா ரூமுமே ஒரே சைஸ் தானே மேலே இருக்கிற எல்லா ரூம்?
இல்லை சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, சின்ன சின்ன சைஸ் டிஃப்ரெண்ட்டில் இருக்குது.
சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ்.
இதுவும் ஒரு பெட்ரூம்.
ஆ இது அதே மாதிரி அந்த அங்கால இருக்கிற சை ரூம் மாதிரி தான்.
ஓ அதை விட ஒரு அரை அடி குறைவு இந்த ரூம்.
ஆ ரைட். சைஸில் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஓ இது இது ஒரு காமன், இதான் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ட்ட காமன் வாஷ் ரூம்.
மற்ற எல்லா ஹவுஸுமே ஒரே மாதிரி மாபிள் எடுத்து அந்த வித்தியாசம் இல்லாமல்
ஓ ஏன்னா நாங்கள் டைல்ஸில் வந்து நிறைய கலர் சூஸ் பண்ணுறதுல எங்களுக்கு எங்களுக்கு ஒரு விருப்பம் இல்லை.
சேஞ்ச் பண்ண.
அதை கிளைண்ட்டுக்கு விளங்கப்படுத்தணுண்டா இப்போ இந்த டைல்ஸை நாங்கள் எடுத்து பதிக்கும் போது கிளைண்ட்டுக்கு நாங்கள் இந்த டைல்ஸில் நாங்கள் வீடை ஹேண்டில் பண்ணும்போது ஒவ்வொரு டைல்ஸ்லேயும் வந்து ஒரு குறிப்பிட்ட டைல்ஸ் கொடுப்போம், ஒரு பதினஞ்சு பீஸ் அப்படி கொடுப்போம்.
ஓ
ஏன்டா ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ரிப்பேர் வந்து ஒரு டேமேஜ் வந்தால் மாத்திரக்காக. அப்போ நாங்கள் இந்த டைல்ஸில் வந்து இப்போ இதே இந்த இந்த வாஷ்ரூம் டைல்ஸில் வந்து ஒரு இருபது டைல், இந்த ஃப்ளோர் டைலில் ஒரு இருபது டைல் கொடுப்போம்.
ஆ
அது மாதிரி ஹோலுக்கு பட்ஜெட் டைல்லையும் வந்து நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி டைல் கொடுப்போம்.
இருபது
ஏன்டா ஃப்யூச்சரில் நான் ஒரு டென் இயர்ஸுக்குள்ளே ஒரு டைல் டேமேஜ் ஆகிட்டு இன்னொரு பேஷண்ட்டாக மாற்றக்கூடிய மாதிரி.
ஏதாவது
அப்போ நிறைய டைல் கலெக்ஷன் இருந்துச்சுன்னா அவ்வளோத்துலேயும் வந்து அவ்வளோ ஸ்ட்ரோக் வச்சுக்கவும் முடியாது.
ஒவ்வொரு
அங்கே வைக்கிறத வைக்க ஒவ்வொரு ஒவ்வொரு ரூம் ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலரில் டைல்ஸ் போட்டால் எல்லா எல்லா ரூம் கலர் டைல்ஸ்லேயும் பத்து பத்து டிஃப்ரென்ஸும் காட்டும்.
ரைட். அதோட டிஃப்ரெண்ட்டும் காட்டும், வேறு வேறு டிஃப்ரென்ஸும் நிறைய வந்துடும். அதோட பார்த்தீங்கன்னா ஆ ஓகே. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த ஹோலில் இருந்து இந்த டோரை திறந்தோம்னா முன்னுக்கு இருக்கிற பல்கனி ஏரியாவுக்கு போகலாம்.
பால்கனி இருக்குது.
பல்கனிக்கு வந்து வந்தோம்னா இதே என்னென்ன அந்த பதிச்சு கட்டினதுக்கான காரணம் என்னென்னா
இது பதிச்சு கட்டுற ஹேண்ட் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் விட தான் நாங்கள் டிசைன் பண்ணினது.
ஆ
அப்போ டிசைன் பண்ணும்போது நாங்கள் வந்து எங்களோட அந்த டிசைனுக்கு வடிவுக்காக இந்த இதை வந்து இதுக்கு முதல் வந்து மேலே வரையில்லாத மாதிரி தான் நாங்கள் செய்திருந்தது. மேலே வரையிலாது அப்படியே அப்போ அப்படி பதிச்சு செய்யபடியாக பிறகு வந்து கிளைண்ட்டை விருப்பத்துக்கு இதை வந்து ஒரு ஃப்ளோரை மேலே கூட்டினாங்க.
ஆ இதுக்குள்ளே வரையில
அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் அந்த ஃபவுண்டேஷன் எல்லாமே போட்டிருந்தது.
கூட்டிங்க.
அப்போ
இது வந்து நைட் டைமில் பார்ட்டி பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏரியாவாக இருக்கும்.
ஓ
என்ன
மழை தண்ணி வைத்தாலும் மேலே வெள்ளம் அந்த தண்ணி உள்ளே போகாது.
தண்ணி கதவுக்குள்ளால உள்ளே போகாத மாதிரி இங்கே இருக்குது
தண்ணியில் போகாது. இல்லை நாங்கள் தண்ணி போகிறதுக்கான பைப் அதில் வச்சுருக்கோம். இதுண்ட தண்ணி போகிறதுக்கு தண்ணி மேலே உள்ள வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
இதெல்லாம் டைல்ஸ் தானா இல்லை கல்?
ஓ டைல்ஸ்,
ஆ, டைல்ஸ் தான். நான் கொஞ்சம் அந்த ஒரிஜினல் ஸ்டோன் மாதிரி என்ன ஸ்டோன் மாதிரி.
ஓ ஸ்டோன் மாதிரியான டைல்ஸ்.
இதில் ஸ்டோன் நாங்கள் வந்து எங்களோட வீட்டுக்கு வாங்கினாங்க, தெரிஞ்சிருக்கோம் வீடியோ பார்த்தாங்களுக்கு. கொழும்புலேருந்து எடுத்தது நாங்கள் வந்து.
மற்ற இந்த கூரை வந்து ஃபுல்லாக சீட் தான், வெளிப்பார்வைக்கு தெரியாது, பார்த்தா ஸ்லெப் வீடு மாதிரி தான் இருக்குது.
ஆ, மேலே சீட்டா அதை ஏறி க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி.
மேலே ரூஃப் வந்து சீட் தான் இருக்குது, ஓ ஓடும் இல்லை சீட். அதுக்கு நாங்கள் அங்கே ஒரு ஏணி ஒன்று செட் பண்ணிக்கிறோம்.
ஆ, அங்காலே.
ஃப்யூச்சரில் ஏறி மேலே மெயின்டெனன்ஸ் பார்க்குறக்காக ஏணி மாதிரி ஒன்று செட் பண்ணிக்கிறோம்.
Right, okay. இந்த இந்த பெயிண்ட் தான் நல்ல ஒரு லுக்காக இருக்குது. என்னென்னா த்ரீ டி மாதிரி
ஓ இது நாங்கள் வந்து ஒரு டார்க் கலர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இது பெயிண்ட் வந்து தெளிச்சிருக்கு, ஸ்ப்ரே பண்ணியிருக்கு.
ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியா? Right, okay. அப்படி நாங்கள் வந்து மேலே ஏறி அந்த சைடுக்கு போவோம். இப்போ
இது இந்த சைடில் ஒரு பால்கனி மாதிரி
இல்லை கம் இப்படியே நாங்கள் ரூம் ரூம் அந்த பல்கனி ஏரியாவிலேருந்து ஏறி இந்தியாவில் வந்தோம்டா. இதுலயும் ஒரு சின்ன ஆ ஆ இந்த இதில் இதில் ஏறி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மேலே போய் க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு வசதி ஒன்று செஞ்சுருக்கோம்.
சின்ன பால்கனி இருக்குது. இதான் அந்த மேலே போகிறதுக்கான ஏணி இருக்குது. க்ளீன் பண்ண வேண்டிய தேவை வராது. ஆனால் ஏதாவது ஒரு லீக் என்ன, ஓ எனது ஹைட் கூட தானே, அதனால் க்ளீன் பண்ண வேண்டிய தேவை வராது.
ஓ, அந்த மரங்கள் நின்றா தான் க்ளீன் பண்ண வேண்டி வேறு. ஓ,
தச்சலாக ஏதாச்சும் ஒரு மேலே லீக் என்னமோ என்ன ஒரு பிரச்சனை, மற்ற வாட்டர் டேங்க் இல்லான்னு இருக்குது மேலே.
வாட்டர் டேங்க் மேலே அது வந்து சிமெண்ட்டில் கட்டினதா plastic?
ஓ அப்போ இல்லை இல்லை plastic tank. So அப்போ அது அதை க்ளீன் பண்ணுறதுக்காகவும் நாங்கள் இல்லை அந்த ஒரு ஏணியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
Right, okay okay. Right. இப்போ ஹோம் டூராக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிகிறதுக்கு எவ்வளோ கோஸ்ட் வந்து முடிஞ்சுது?
இந்த வீடு கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி இந்த வெளியில் கல் பதிச்சது இந்த கேட் எல்லாம் செய்த செய்தோட எங்களுக்கு வந்து ரெண்டு முப்பத்தஞ்சு முடிஞ்சிருக்கு.
ரெண்டு முப்பது.
ரெண்டு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் முடிஞ்சிருக்கு.
ஆ, ஃபுல்லாக மதுளை மேனி.
ஆ, குறைஞ்ச காசு மாதிரி இருக்கு, ரெண்டு கோடி முப்பத்தஞ்சு லட்சம்.
ஓ, மதில் எல்லாம் நீங்கள் தான் செய்த
மதில் ஆல்ரெடி இருந்தது, நாங்கள் அந்த கேட் மாற்றிக்கிறோம். மாற்றி வேறு இந்த கல் பதிச்சு இந்த வீடை கம்ப்ளீட் பண்ணதுக்கு.
கேட் மாதிரி கம்ப்ளீட் பண்ணது. அது வந்து ஒன்றரை இயர் ஒன்றரை வருஷத்தில் முடியிற வீடு. கிளைண்ட்டுன்ற இதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகி முடியும். மற்றது வந்து
அதோட நாங்கள் இந்த கிளைண்ட்டுக்கு வந்து ரெண்டாவது வீடு இது நாங்கள் கட்டுனது ஒரே கிளைண்ட்டுக்கு.
ஆ இந்த கிளைண்ட்டு ஒரே கிளைண்ட்டுக்கு.
ஓ அதை வந்து ஒன்று மகளுக்கு ஒன்று மகனுக்கு கட்டினது.
ஆ ரைட். மொத்தம் அந்த வீடுமா?
இந்த இதுக்கு பின்னால் இருக்குது அந்த வீடு. ஓ அது நாங்கள் அதுக்கு அது நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தது அந்த வீடு செய்கிறதுக்கு தான் வந்தது. எங்களுக்கு ஃபொரன்லேருந்து காய்ச்சி நாங்கள் செய்ய வந்தது அந்த மகளை விட சின்ன வீடு ஒன்று, ஒரு அவங்க வந்த ஃபொரன்லேருந்து வந்து சும்மா வெக்கேஷனில் வர்ற டைம் தங்குறதுக்காக.
அந்த வீடு சில பேருக்கு வந்து இங்கே வீடு கட்டுறது வந்து பிடிச்சிருக்கும்.
அப்போ அது வந்து அவங்களுக்கு ஒரு ரெண்டு ரூம் வீடு தான் அவங்க கட்டினது.
ஆ
அதை கட்டும்போது தான் அவங்களோட அம்மா தான் சொன்னது, இதையும் இது கட்டுறதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருந்தது. ஆனால் இப்படி ஒரு டிசைனில் இல்லை, ஜஸ்ட் ஒரு மேல் மாடி வீடு. அப்போ அவங்களுக்கு அதை பார்த்தோன்னே பிடிச்சிக்கொண்டு நீங்களே செய்தாங்கன்னா செய்தாங்கன்னா அவங்க ஆல்ரெடி முதலே சாமான்லாம் பறிச்சிட்டாங்க இது கட்டுறதுக்கு.
ஆ
அப்புறம் அவங்க வந்து ஊரில் இருக்கிறாங்கள வச்சு தான் கட்டணும்னு வலிக்கிட்டது. அப்போ நாங்கள் அதை செய்கிறத பார்த்துட்டு அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நீங்களே ஒரு டிசைன் ஒன்று பண்ணி செய்தாங்க ஒன்று.
இதே Right, okay.
அப்போ
மொத்தம் எத்தனை வீடுண்ணா நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ண மாதிரி இருக்கும்?
ஃபினிஷ் பண்ணோன்னா நாங்கள் இப்போ செய்கிறதுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சி முப்பது வீட்டுக்குள்ளே வரும்.
ஆ, இப்போ கொஞ்சம் காலம் தானே?
இல்லை நாங்கள் துவங்கி இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து செய்து கொண்டிருக்கேன்.
பதினேழுலேருந்தா? Right right. மற்றது உங்களோட ஃபோன் நம்பர் என்னென்னா, உங்களோட ஆஃபீஸ் எங்கே இருக்குது அதை மாதிரி
என்னோடய ஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு முப்பத்தி நாலு பதினொன்று முந்நூற்றம்பத்தி நாலு.
அதை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுவோம்.
என் ஓகே.
மற்றது பார்த்தீங்கன்னா அந்த பேஜ் என்ன மாதிரி?
என் என்னுடைய என்னோடய ஆஃபீஸ் வந்து இருக்கிறது வந்து நெல்லியடி, நெல்லியடியில் வந்து நெ நெல்லியடி எஃப்னா நெல்லியடி சிக்னல்லேருந்து மகாத்மா ஸ்கூல், அதாவது நெல்லியடி மத்திய கல்லூரி ரோட்டில் வந்து மருதம் ஹார்ட்வேர் ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங்கில் இருக்குது, மேலே இருக்குது. மற்றது என் பேஜ் வந்து துசி கன்ஸ்ட்ரக்ஷன் பேரில் இருக்குது page, Facebook page.
Facebook page.
மற்றது என் டிக்டாக் எல்லாமே வந்து துசி குரூப் இருக்குது.
ஆ
டிக்டாக் டிக்டாக் மற்றது இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாமே வந்து துசி குரூப் இருக்குது. அதில் போனாலும் நீங்கள் இந்த அப்டேட்டை பார்க்கலாம்.
ரைட். இதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் இலங்கையில் வந்து ஒரு வீடு கட்டணுமென்று விரும்பினீங்கன்னா, அதாவது வீடை வச்சு கட்டணுமென்று விரும்பினீங்கன்னா, நீங்கள் வந்து அவர் சொன்ன பேஜ்லேயோ அவர்கிட்ட ஃபோன் நம்பர்லேயோ எடுத்து காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.